வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். ஓம் செல்வகணபதி பகவே சரணம். விநாயகப் பெருமான் லக்ஷ்மி கணபதியின் அருளால் உங்கள் வாழ்க்கையில், கடகராசி நேயர்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆரோக்கியம் உண்டாகட்டும். கடகராசிக்கு இந்த வார கிரக நிலைகள் எப்படி உள்ளது என்பதை பார்ப்போம். குரோதி வருடம் ஆடி மாதம் 23ஆம் தேதி ஆகஸ்ட் 8 இன்னைக்கு. இன்று முழுவதும் அஸ்த நட்சத்திரம், சதுர்த்தி திதி. யோகம் அந்த அளவுக்கு சரியில்லை. இன்று சர்ப்பங்களுக்கு, அதாவது புத்துக்கு பால் ஊத்துனா நல்லது. சதுர்த்தி திதி இந்த திதி, ஏன்னா கேதுவோடோ ஆதிக்கம் அதிகமான நாள். இந்த நாளில் அதாவது பிள்ளையார் என்றால் கேது தான், கேதுக்கு அதிபதி பிள்ளையார் தான். அதனால் புத்துக்கு பால் ஊற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது சர்ப்ப கிரகங்களுக்கு ராகு கேது நாகதோஷம், 2ஆம் இடத்தில் ராகு, 7ஆம் இடத்தில் ராகு, 12ஆம் இடத்தில் ராகு கேது, 7 8 ராகு கேது, இது போன்ற ஸ்தானங்களில் உள்ளவர்கள் இந்த சர்பசாந்தி செய்வது நன்மை உண்டாகும். விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் வைத்து தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. சதுர்த்தி திதி இன்று. இப்போ இருக்கக்கூடிய கிரக ராசிக்கு ராசியில் சூரிய பகவான், கடக ராசிக்கு ராசியில் சூரிய பகவான், தனாதிபதி ராசியில் அமர்ந்து உள்ளார். தனஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்து உள்ளார்கள். ரொம்ப ஒரு சிறப்பான இது. அதாவது சுக்கிரன் சுகஸ்தானாதிபதி, லாபஸ்தானாதிபதி தனஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். மூன்றில் சந்திரனோடு கேது மூன்றாம் இடத்தில், அஷ்டமத்தில் சனி, அஷ்டமத்து சனி என்று சொல்வார்கள். சந்திராஷ்டம் என்றால் 2.25 நாள் சந்திரன் 8ஆம் இடத்தில் லக்னத்தில் இருந்து கணக்கிட்டு 8ஆம் இடத்தில் இருந்தால், அல்லது ராசியில் என்ன ராசியோ நீங்கள் 8ஆம் இடத்தில் இருந்தால் அன்னைக்கு சந்திராஷ்டமம். ஆனால் கிட்டத்தட்ட ஏறக்குறைய 2.5 வருஷம் சனி பகவான் மறைந்து உள்ளார். உங்களை சுற்றி பார்த்தீங்கன்னா சுயநலவாதிகள் அதிகமாக இருப்பார்கள். ரொம்ப நம்புவீங்க, ரொம்ப நம்பிக்கை வைத்திருப்பீங்க, அந்த நம்பிக்கையை கெடுத்துருவாங்க. கவனமாக இருக்கணும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையும் கவனமாக இருக்கணும், வீட்லேயும் கவனமாக இருக்கணும். பேசும் வார்த்தையிலும் நிதானம் மிக மிக அவசியம்.
உங்களை சார்ந்த உறவுகளிடத்தில் தொலைபேசியில் பேசும்போது இன்னொரு உறவை பற்றி இன்னொரு உறவுகளிடம் அவரை, அதாவது உறவை பற்றி நீங்கள் பேசக்கூடியவர், அந்த உறவுகள், அந்த அதாவது அவர்களுக்கு பிடிக்காத உறவை பற்றி தவறாக பேசும் பொழுது அதற்கு நீங்கள் ஆம் அது கூட சொல்லாதீங்க, கேட்டே இருங்க, அவ்வளோதான். நீங்கள் ஏதாவது பதில் சொன்னீங்கன்னா அங்கே ஒரு பிரச்சனை வந்து உங்களுக்கு வந்து நான் பேசினேன் அவர்கிட்ட, அவரும் இதை ஒத்துக்கிட்டாரு, அவரும் ஆமான்னு சொன்னார், அவரும் சரின்னு சொன்னார், உங்களை குறை சொன்னாருன்னு சொல்லி ஒன்றுக்கு வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா அப்படியே திரிஞ்சு பலவிதமான அர்த்தங்களை கொண்டு போய் சேர்த்து சிக்கலை உருவாக்கிவிடும் கடகராசினியர்கள். அஷ்டமத்து சனி தொழில் இது இருதரப்பாக பிரிக்கலாம். அதாவது அஷ்டம சனி ஒருபுறம், சனி பகவான் ஒருபுறம் தன்னுடைய அஷ்டமத்து சனியின் வேலைகளை மெல்ல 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 இயக்கி கொண்டிருப்பார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில், உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் 5 கூடியவன் அவரே வந்து அவன் 5 கூடியவன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9 கூடிய குரு திரிகோணாதிபதி சொல்லுவாங்க இல்லையா, அந்த இரு கிரகங்கள் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார்கள். அப்போ உங்க சுய ஜாதகத்தில் நல்ல திசை நடந்ததுன்னா அந்த குரு செவ்வாய் அஷ்டமத்து சனியோட தாக்கம் குறைவாக இருக்கும். குரு செவ்வாயின் யோகங்கள், வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நீங்கள் நினைத்த இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் ஆகலாம், பூமி தொழில் செய்பவர்கள் யோகம் பெறுவார்கள், மருத்துவர்களாக இருந்தால் கடகராசியில் அவர்கள் நினைத்த இலக்கை அடைவார்கள். இது உச்சமான நேரம். நிறைய லாபங்கள், தன லாபங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள். குழந்தை இல்லாதவர்களுக்கு ஆண் குழந்தைக்காக 6 வருடம் 7 வருடம் காத்து கொண்டிருப்பவர்கள் அவர்களுக்கெல்லாம் இப்பொழுது நன்மை செய்யக்கூடிய நல்ல நேரம். அந்த உங்க சுயஜாதகத்தின் அடிப்படையில் தான் இது பொது பலன் அடிப்படையில் தான் உங்களுக்கு நல்லது கெட்டது மாறி மாறி நடக்கும். இப்போ சனி பார்த்தீங்கன்னா வீட்டில் நிம்மதியை கெடுத்துரும், கணவன் மனைவி உறவில் நிம்மதியை கெடுத்துரும் சனி பகவான். அடுத்து வேலை செய்கிற இடத்துல வேலை பறி போகும் ஒரு சிலருக்கு. இந்த பக்கம் குருவும் செவ்வாயும் 11ஆம் இடத்தில், குரு பகவான் மீண்டும் 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் வர வேண்டும் என்றால் 12 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அங்கு வருவார். ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான், 12 மாதத்துக்கு ஒரு வாட்டி சஞ்சாரம் பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. மீண்டும் அந்த இடத்துல வரத்துக்கு, அதுவும் சுக்கிரன் வீட்டில் செல்வம் தரக்கூடிய உங்களோட லாபஸ்தானாதிபதியான சுக்கிரன் வீட்டில் குரு அமர்ந்திருப்பது, செவ்வாய் அமர்ந்திருப்பது குரு மங்கள யோகம். குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம், என்னென்ன நீங்கள் அதாவது நீங்கள் எதிர்பார்த்த லோன் சாங்ஷன் ஆகும்.
அந்த லோனை கரெக்டாக சரியான முறையில் பயன்படுத்தி அதன் மூலம் வளர்ச்சி, அதன் மூலம் பலவிதமான லாபங்கள் கண்டு உடனே அந்த லோனை அடைச்சிருங்க. கடன் வந்து ஒரு யமன் போன்றது. அந்த கடனை வந்து வளர விடாதீர்கள். கடன் வாங்காமல் இருக்க முடியாது. உலக நாடுகள் எல்லாமே கடன் வாங்குது. ஆனால் அது வளர்ச்சிக்காக இருக்க வேண்டும், ஆடம்பரத்திற்காக இருக்கக்கூடாது. கடகராசி நேயர்கள் கொஞ்சம் சில இடங்களில் விட்டு கொடுத்து இறங்கி சென்றால் நீங்கள் உச்சத்திற்கு ஏறுவீர்கள். நான் இப்படி தான் சொல்லி நீங்கள் ரொம்ப டஃப்பாக, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, நான் இப்படி தான் இருப்பேன், எந்த இடத்துலையும் நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கே வந்து சனி பகவான் உங்களை வந்து பிடிச்சிக்கிட்டு நிறைய சங்கடங்களை கொடுத்துருவார். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு இரண்டாம் வீட்டில் புதன் பகவான், தனஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலும் அது நன்மை செய்யும். சுக்கிரனோடு இணைந்து உள்ளார். மாணவர்களுக்கு எந்த பொருளாதார தடை இருக்காது. நீங்கள் படிக்கும் படிப்பில் எந்தவித சர்ச்சைகள் இருந்தாலும் அவையெல்லாம் விலகும். வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்து அது இதுவரை நடக்காமல் இருந்தால் இனிமேல் அது நடக்கும். அல்லது நீங்கள் உங்களுக்கு வந்து நீங்கள் படிக்கக்கூடிய இடத்தில் சக நண்பர்களால் பிரச்சனைகள் அல்லது உங்களுடைய ஆசிரியர்களால் பிரச்சனைகள் என்றால் அவைகள் எல்லாம் இப்பொழுது நன்மை செய்யும். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுங்கள், சுக்கிர பகவானையும் வழிபடுங்கள். குரு தட்சிணாமூர்த்தி பகவான் லாபஸ்தானத்தில் உள்ளார். குரு பகவான் லாபஸ்தானத்தில் உள்ளார். குருவை வழிபடுவதன் மூலமாக மாணவர்களுக்கு இது யோகமான காலம். கடகராசினியர்களுக்கு எந்தவித தடையும் இருக்காது. உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்து ஒவ்வொரு கிரகங்களும் சனி எங்கே உட்கார்ந்துருக்கார், செவ்வாய் பகவான் எங்கே இருக்கார், புதன் எங்கே இருக்கார், படிப்புக்கு அதிபதியான புதன் கிரகம் எங்கே இருக்குது, குரு எங்கே இருக்கார், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதன்படி தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு நகர்வுகளும் நகரும். கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் குருவின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கும் கடகராசினியர்கள். அடுத்து சனியின் ஆதிக்கம் பூசம் நட்சத்திரக்காரர்கள் சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் பெற்றவர்கள் அந்த திசையில் பிறந்திருப்பீர்கள். அடுத்து ஆயில்ய நட்சத்திரங்கள், ஆயில் நட்சத்திரக்காரர்கள் புதன் தசையில் பிறந்திருப்பார்கள். ஆயில்யம் நட்சத்திரம்னா நிறைய பேர் வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, அது செய்யாதீங்க. புதன் மகாவிஷ்ணுவின் நட்சத்திரம், பெருமாளோட நட்சத்திரம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது.
பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது. அதுபோல ஆயில் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல உயர் பதவியில் இருப்பவர்கள் நிறைய பேர்கள் இருக்காங்க. அது போன்ற நபர்கள் தொடர்பு உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சியை காட்டும் தவிர கெடுதல் உருவாக்காது. ஆயில நட்சத்திரக்காரர்கள் மனதால் அடுத்தவர்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடியவர்கள், எந்த கெடுதல் நினைக்க மாட்டார்கள். ஆயில நட்சத்திரக்காரர்களை வந்து அந்த நட்சத்திரக்காரர்கள் புதன் பகவானை பச்சை பயிறு பச்சை வாழைப்பழம் வைத்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தி தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலம் மேலும் மேலும் தனவரவு, அறிவு, செல்வம், நீங்கள் எந்த துறையில் எந்த நீங்கள் செய்யும் பணி எதுவாக இருந்தாலும், எந்த வேலையாக இருந்தாலும், அரசாங்க வேலையாக இருந்தாலும், அல்லது நீங்கள் வானத்தில் பைலட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் சாதாரண ஆட்டோ டிரைவராக இருந்தாலும் சரி, செய்யும் தொழிலே தெய்வம். அதில் வளர்ச்சி உண்டாகும், பல மடங்காக வளர்ச்சி உண்டாகும். ஆயில் நட்சத்திரக்காரர்கள், ஆயில் நட்சத்திரக்காரர் பெண்களையும் ஆண்களையும் ஒதுக்காதீர்கள். அது அதிர்ஷ்டத்தை நீங்கள் தள்ளி வைப்பது போல். ஆகையால் ஆயில் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் சனியோட தோஷமே கொஞ்சம் குறைவாகும். ஏன்னா சனி தோஷம் இருக்கும் பொழுது புதன் பெருமாளை வழிபடுவது சனி தோஷத்தை குறைக்கும். அதனால தான் ஒவ்வொரு கோயில்லையும் பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோயிலில் விசேஷம். சனிக்கிழமைக்கும் பெருமாளுக்கும் என்ன சம்பந்தம்? பெருமாளுக்கு உகந்த தினம் புதன்கிழமை, அன்றைக்கி தான் விசேஷம். ஆனால் சனிக்கிழமை சனி தோஷத்தை குறைக்கும், சனி தோஷங்களை விளக்கும் நாள் அந்த நாள். பெருமாள் பாதம் சரணடைவது யோகம் உண்டாகும். மாணவர்களுக்கு நல்ல நேரம். கணவன் மனைவி உங்கள் வாழ்க்கையில், அதாவது இது அந்த நிலையில் இருப்பவர்களுக்கு கணவன் மனைவி சண்டை சச்சரவு, விவாகரத்து, டைவர்ஸ் போன்ற நிலையில் இதற்கு முன்பு நீங்கள் ஒரு சிலர் இருந்தால் இப்போ சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் வந்து உள்ளார். ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுங்கள், சுக்கிரஸ்தலம். அல்லது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சென்னையில் மயிலாப்பூர் வெள்ளீஸ்வரர் கோயிலில் சிவபெருமான் கணவன் மனைவியாக ஒன்றாக சேர்ந்து அந்த வெள்ளீஸ்வரருக்கு வழிபட்டால் சுக்கிர கடாட்சம் உண்டாகும். சுக்கிர கடாட்சம் என்றால் மகாலட்சுமி யோகம், தனவரவு. எவ்வளவு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுங்கிறோம், ரொம்ப வருடங்களாக கஷ்டப்பட்டுங்கிறோம், நிம்மதி இல்லை, தற்கொலை பண்ணிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போயிருக்கு அப்படின்னு பலவிதமான சூழல்களில் அவரவர்கள் தசைக்கேற்றார்கள் உயர்வு தாழ்வு ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உண்டு. அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் அந்த வெள்ளீஸ்வரரை வணங்கி மாசத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை, ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை சென்னை மயிலாப்பூரில் இருக்குது பழைய மிக புராதன கோயில் அது. அந்த கோயிலில் நீங்கள் போயிட்டு வழிபடுவது யோகம் உண்டாகும். நீங்கள் இருக்கும் பகுதியிலும் வெள்ளீஸ்வரர் கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா எல்லா இடத்துலையும் இருப்பார். அந்த பகவானை வழிபடுங்கள், யோகம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் குறைவாக இருந்தால், உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் இருந்தால் ஆஞ்சநேயர் பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஓம் ஸ்ரீ ராம ராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானானேன் என்று அந்த நாமத்தை ஒலிப்பதன் மூலம் சகல தோஷங்கள் விலகும், எல்லா துன்பங்களும் விலகும், கடன் விலகும், நோய் விலகும், உடல் ஆரோக்கிய சீர்கேடுகள் வராமல் தடுக்கும். நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறேன், நான் ஏன் ஆஞ்சநேயருக்கு முன்னும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுவதன் மூலமாக ஒரு பிரச்சனைக்கு தீர்வு சரியாக எடுக்க முடியாமல் இருந்தால் அதை செயல்படுத்தி கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார், உடம்பில் சுறுசுறுப்பை கொடுப்பார், கெட்டதை தடுப்பார் ஆஞ்சநேயர் பகவான். அந்த பகவானை வழிபடுங்கள். கடகராசினியர்கள் கொஞ்சம் சத்தம் உங்கள் வார்த்தைகளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி இருப்பீங்க. திடீர்னு அப்படியே பஸ்ட் ஆகி அப்படியே எல்லாமே அப்படியே இவங்க இப்படி கோவப்படுறாங்களா நினைக்கிற அளவுக்கு உங்களுக்கு கோபம் வரும். அந்த கோபம் தான் உங்களுக்கு இறங்கும் முகமாக இருக்கும். அந்த கோபத்தை தவிர்த்து விடுங்கள். வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். பேசும் வார்த்தையில் நிதானத்தை, பொறுமையையும் அழகான வார்த்தைகளை, அழகான சொற்களை தேடி கண்டுபிடிச்சு பேசுங்க. அது பேச பேச பேச்சில் தான் நமக்கு எல்லாமே வரும். நீங்கள் வியாபாரம் செஞ்சீங்கனாலும் அங்கே நான் இப்படி நான் ஸ்ட்ரிக்டாக இருப்பேன் அப்படிலாம் சொன்னீங்கன்னா வியாபாரம் ஆகாது. நான் கரெக்டாக இருப்பேன் அப்படியே வளைஞ்சு கொடுத்து ஃப்ளெக்சிபிளாக போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு நல்ல வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு அப்படியே நெருக்கமாக உங்களை விட்டு போக மாட்டாங்க. ஒருவருடைய வளர்ச்சி பார்த்தீங்கன்னா, ஒரு கம்பெனியில் இருந்தீங்கன்னா, அரசாங்க வேலையில் இருந்தீங்கன்னா, சுற்றி இருக்கவங்களோட யாரையும் நீங்கள் பகச்சிக்கூடாது. சனி பகவான் 8ஆம் இடத்தில் இருந்து கொண்டு இது போன்ற சில சிக்கல்களை உங்களை பரிசோதிப்பார். அஷ்டமத்து சனி என்றால் 3 ஏழரை சனிக்கு சமமான கஷ்டங்களை கொடுப்பார். அதில் நீங்கள் எப்படி தாக்கு பிடிக்கிறீங்கிறது தான் அவருடைய பரிசோதனை, எக்ஸாம். அது ரொம்ப ஒரு சோதனை காலம். அப்போது கடவுள் வழிபாடு மூலமாக உங்களுடைய உழைப்பு தவறான நண்பர்கள் தொடர்பு வைத்துக்கொண்டு தவறான ஒரு சிலர்கள் பார்த்தீங்கன்னா கள்ள தொடர்புகள்லாம் வரக்கூடிய நேரம். ஏன்னா ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பாதிக்கப்படணும். நம்பி ஏமாந்துருவீங்க பணத்தை. ஒருத்தர் வந்து நான் இந்த பிஸ்னஸில் நீங்கள் கொடுங்க, நான் பண்ணுறேன், நான் இதில் வந்து வரக்கூடிய லாபத்தை 70% உங்களுக்கு தரேன், 30% நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அதை ஏமாத்திடுவாங்க உங்களை. அப்படியே ஏமாந்துருவீங்க சுற்றி இருப்பவனால. அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அஷ்டம சனி ஒருபுறம் கெட்டதை கொடுக்கும். ஆனால் அந்த அஷ்டமத்து சனி கொடுக்கும் கெட்டவைகளிலிருந்து குருவும் செவ்வாயும் ஒன்றாக உங்களுடைய லாபஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார்கள். நிறைய அந்த குருவோட சக்தியால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
மூன்றாம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார். 11ஆம் இடத்தில் குரு இருப்பது, அதாவது செல்வ ஒரு பெரிய கோட்டீஸ்வரன் அம்பானி வந்து உங்கள் வீட் உங்களுக்கு உங்ககிட்ட பழக்கம் ஆனால் எப்படி இருக்கும்? அவங்க வாழ்க்கையே வந்து சிறப்பாக அப்படியே உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறிடும் இல்லையா? அது போல தான் குரு பகவான். அதாவது கோடிக்கணக்கான அம்பானிகள் சேர்ந்தது தான் குரு பகவான். அந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்து உள்ளார். அந்த குரு சக்தி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை தீபம் ஏற்றி கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலம் வாழ்க்கையில் சில வாழ்க்கையில் எவ்வளோ இழந்திருக்கலாம், அதெல்லாம் கூட திரும்ப வரும். ஒரே கஷ்டங்கள் தொடர்ந்து மனிதனுக்கு வராது. நான் 2 வருஷம் கஷ்டப்பட்டுனுக்கிறேன்னா அதில் வெறுப்புணர்ச்சி அதிகமாக இருக்கும். எதை யாரை பார்த்தாலும் வெறுப்பாக இருக்கும், வாழ்க்கை மேலே வெறுப்பாக இருக்கும். அப்படி கனவு அப்படி நீங்கள் வந்து ரொம்ப ஒரு சொல்லுவாங்கல்ல, ரொம்ப ஒரு மாயையில் மாட்டிக்காதீங்க. என்னால் வெல்ல முடியும், ஜெயிக்க முடியும், நான் நினைத்த இலக்கை அடைய முடியும், நான் சொந்த வீடு வாங்கியே அடுத்த வருஷத்தில், இந்த 2 வருஷத்தில் நான் சொந்த வீடு வாங்கிடுவேன் அப்படின்னு உங்கள் மீது நீங்கள் தன்னம்பிக்கை வைத்து உங்கள் முயற்சியை செய்து வாருங்கள். கடகராசி நேயர்களுக்கு வந்து திருப்பதி ஸ்தலம் வெங்கடேச பெருமாளை வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் சுபமாற்றங்கள் உண்டாகும். கடகராசி சந்திரன் பூமியில் மிக அருகாமையில் வரக்கூடிய இடம் திருப்பதி. எந்த பெருமாள் கோயிலையும் மொட்டை அடிக்க மாட்டாங்க, ஆனால் திருப்பதியில் மட்டும் மொட்டை அடிக்கிறாங்க. ஏன்? அந்த சந்திர பகவான் மனோகாரகன், அவன் வந்து மூளையை மாற்றி வச்சிட்டா ஒரே அதனால தான் மற்ற கிரகங்களுக்கெல்லாம் சந்திராஷ்டமம் இல்லை, சந்திர பகவானுக்கு மட்டும்தான் சந்திராஷ்டமம். அந்த 2.25 நாள் மூளை டென்ஷன் ஆகிடும், எல்லாமே தப்பு தப்பாக முடிவெடுக்க வைடும். அந்த கோயிலில் போயிட்டு அங்கே இருந்தீங்கன்னா அந்த சந்திரனோட கதிர்வீச்சு அந்த ஸ்தலத்தில் மீது பட்டு அது மிகப்பெரிய மகா சக்தியாக பெருமாளாக பெருமாள் மூலம் அவரோட பாதம் பார்க்கும்போது உங்கள் தோஷங்கள்லாம் விலகும். எவ்வளவோ குழப்பத்தோடு நீங்கள் போவீங்க, திரும்பி வரும்போது தெளிவாக வருவீங்க. நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய முடிவுகள் அத்தனையும் நன்மையாக இருக்கும். அந்த மொட்டை அடிக்கிறது மூலமாக அந்த ஒரு சாதாரணமாக ஒரு சிம்பிளாக ஒரு டீ கிளாஸ் நம்ம சூடாக சூடாக டீ குடிக்கும்போது இந்த இடத்துல வைங்க, சூடு தாங்கும். இந்த இடத்துல வச்சா மேலே கிட்ட இருக்கும்போது சுடும். அப்போது அந்த கதிர்வீச்சு உங்களுடைய முடி தடுக்கிறது. அந்த முடி இல்லாமல் நேரடியாக அந்த சக்தி உடம்பில் இறங்கி பல நன்மைகள், மூளையில் இருக்கக்கூடிய நரம்புகள் எல்லாமே தெளிவாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய பாபநாசம் அருவியில் குளிச்சிங்கன்னா பல தோஷங்கள் விலகும். கடகராசினியர்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே கிடைத்து நோய் விலகி வயதானவர்கள் தைரியமாக இருங்கள். 50 வயசாயிடுச்சு, 60 வயசாயிடுச்சு, 70 வயசாயிடுச்சு, 80 வயசாயிடுச்சுன்னு சொல்லி சோர்ந்து பட, ஒவ்வொரு நாளும் இறைவன் கொடுத்த பொக்கிஷம் பரிசு. அதை வந்து உழைப்பால் உங்களுடைய என்னென்ன முயற்சியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. சுறுசுறுப்பாக இருங்க. நீங்கள் எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கவங்க நமக்கு செய்யணும்னு நினைக்காதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நோய் அதிகரிக்கும். உங்களுடைய வேலை, அன்றாட வேலைகளை நீங்களே செய்கிற அளவுக்கு உங்கள் மனசை பலப்படுத்திங்க. வாழ்க்கையில் நன்மை உண்டாகும். ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள், நன்மை உண்டாகும். கடகராசி நேயர்களுக்கு நன்மைகள் உண்டாகட்டும். சுயநலவாதிகள் சுற்றி இருப்பார்கள். அவர்களை இனம் கண்டு ஒதுக்கிவிட்டு உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வளர்ச்சி, அதன் மேலே கண் வைங்க, நல்லது நடக்கும். வாழ்க வாழ்க. வணக்கம், நன்றி, வணக்கம்.